ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. என் செல்ல பிள்ளையே, குடும்பத்தோடு உன்னை பார்க்க வெகு நேரமாக காத்திருக்கிறோம். எங்களுக்காக ஒரு 4 நிமிடம் ஒதுக்க முடியுமா என் செல்ல பிள்ளையே? திடமான மனம் கொண்ட என் பிள்ளையான நீ இப்போது தளர்ந்து போய்விட்டாய். வாழ்க்கையில் நிறைய சங்கடங்களை சந்தித்து விட்டாய். என்னிடம் வேண்டுதல்களை வைத்து காத்து கொண்டிருக்கிறாய். கவலைப்படாதே. நீ வைத்துள்ள வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக கைகூடும் நேரம் வந்துவிட்டது. உன் மனதில் இருக்கும் கோபம், வலி, இயலாமை முதலில் எல்லாவற்றையும் விட்டுவிடு. அது உன் மனதில் ஒலித்து கொண்டே இருக்கும் வரை உன்னால் நிம்மதியாக வாழ முடியாது. என் செல்லப்பிள்ளைக்கு ஏன் இத்தனை குழப்பங்கள்? உன் மனதில் தேவையில்லாமல் உன்னையே நீ வருத்திக் கொள்ளாதே. நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறாய் என்பதை நான் நன்கு அறிவேன். உன்னை எனது கரம் கொண்டு இறுக பிடித்து காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன். இதோ குடும்பத்தோடு உன்னை பார்க்க வெகு நேரமாக காத்திருக்கிறோம் என்று சொன்னேன் அல்லவா? நாங்கள் எல்லோரும் உனக்காகத்தான் காத்து கொண்டிருக்கிறோம் என் செல்ல பிள்ளையை வளமோடு வளமாக வாழ வைக்க. அவையெல்லாம் இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாறும் நேரம் வந்துவிட்டது. நேர்மறையான எண்ணங்களை வளர்த்துக்கொள், எதிர்மறையான எண்ணங்களை ஒழித்துவிடு. பிறகு பார், உனக்கானது நல்லதே நடக்கும். நிச்சயமாக அது நல்லதே நடக்கும் என உறுதியாக நம்ப வேண்டும். என் குழந்தைகளை ஒருபோதும் எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டேன். உன் முன்னும் பின்னும் நிழலாக நான் வருவேன். உனக்காக முன்னே செல்லும் தந்தையாகவும் பின்னே வரும் தாயாகவும் தொடர்ந்து உன்னை காத்து கொண்டுதான் வந்து கொண்டிருக்கிறோம். வாழ்க்கையில் யாருக்கும் கஷ்டங்கள் நிரந்தரம் அல்ல. கவலை வேண்டாம். உன் முருகப்பெருமான் நானும் எல்லோரும் உனக்காக துணையாக நிற்கிறோம். உன் வாழ்க்கையில் உனக்கானதை எல்லாம் நான் தீர்மானித்து எது நன்மையோ அதை நிகழ்காலத்திற்கும் எதிர்காலத்திற்கும் என பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறோம். அதன் பலனாகத்தான் உன் பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறும் வரும். நிச்சயமாக நிறைவேற்றி விடுவோம். அவற்றையெல்லாம் வெற்றிகரமாக நடக்கத் தொடங்கப் போகிறது. இதோ உன்னை அலங்கரிக்க எல்லாம் தயாராகி கொண்டிருக்கிறது. நிச்சயம் மகுடம் சூடுவாய். உன்னை என் கையில் வைத்து ஆசீர்வதித்து உயர்த்துவேன்.
என் சுவாசம் நீ. நிச்சயம் முன்னேறுவாய். உன் மனதில் எதிர்காலத்தில் பற்றிய பயம் இருந்தால் அதை தூக்கி எறிந்து விடு. உன் வாழ்க்கையை ஒளிரச் செய்ய நான் இருக்கிறேன். என் மீது முழு நம்பிக்கை இருந்தால் உனக்கான பரிபூரண சரணாகதி அடைந்து பொறுமை மற்றும் நம்பிக்கை வைத்து சற்று காத்திரு. எங்கள் மேல் நம்பிக்கையை மட்டும் என்றும் விட்டுவிடாதே. பூரண நம்பிக்கைக்கு அதீத சக்தி உள்ளது என் செல்லமே. அந்த நம்பிக்கையே உன் எண்ணங்களை பலிக்க வைக்கும், உன் பிரார்த்தனைகளை நிறைவேற்றும். இவையெல்லாம் முருகப்பெருமானின் சத்திய வாக்கு. நான் சொல்வதெல்லாம் நிச்சயமாக பலிக்கும். நீ எனது துவாரகமா, நீ எனது முருகன் இல்லத்தில் ஒரு செல்ல பிள்ளையாகத்தான் வளர்ந்து கொண்டிருக்கிறாய். அந்த நம்பிக்கையே உன் எண்ணங்களை நிச்சயமாக பலிக்க வைக்கும். உன் பிரார்த்தனைகளை நிறைவேற்றும் நேரம் வந்துவிட்டது. என் அனுமதியின்றி எவரும் உன்னை தொடவும் முடியாது, நெருங்கவும் முடியாது. ஆம் செல்லமே, பொறுமையாக இரு. நான் எனது அதிசயத்தை நிகழ்த்தி காட்டுவேன். இன்று முதல் நீ ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியாக வாழ்க்கை வாழப்போகிறாய். உறுதியாக நம்பு. உன்னுடனேயே என்றும் நான் இருப்பேன். யாம் இருக்க பயம் ஏன் என்று செயல் மூலமோ சொல் மூலமோ ஏதேனும் நபர் மூலமாகவோ மகிழ்ச்சியான செய்தியை உன்னிடம் வந்து நிச்சயமாக சேர்ப்பேன். இதுவே உனக்கான பிரார்த்தனைகள் நிறைவேறுவதற்கான முதல் அறிகுறி. உறுதியாக நம்பு. மகிழ்ச்சியான எதிர்காலம் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. என் செல்லப்பிள்ளை, நீ என்னை நினைக்கிறாய், அப்படித்தானே? இதோ உன்னிடம் நான் வந்துவிட்டேன். மிக பெரிய உதவி நிச்சயமாக உன்னை தேடி வரும். அது யார் மூலமாவது என் அனுமதியுடன் வந்து சேர்ப்பேன். அந்த நாள் முழுவதுமாக உணர்ந்து ஆனந்தப்படுவாய். உன் துன்பங்களும் துயரங்களும் தீர்ந்து மகிழ்ச்சியுறும் காலம் வந்துவிட்டது. போதும் உன் கஷ்டங்கள், விலகட்டும் உன் இடர்கள். இன்னும் எத்தனை காலம்தான் நான் கலங்கிக் கொண்டே இருப்பேன் என்று நீ புலம்புவது எனக்கு நன்றாக தெரிகிறது. தனி ஒரு ஆளாய் எத்தனை போராட்டங்களை சமாளித்து வருகிறேன். இனிமேல் உன்னோடு பயணிக்கப் போகிறேன் என் செல்லமே. உனது கஷ்டங்களை எல்லாம் நீக்கி உயர்ந்த நிலையை அடையப் போகின்றாய். உன்னை ஏமாற்றியவர்களும் உனக்கு துரோகம் இழைத்தவர்களுக்கும் உன்னை எள்ளி நகையாடியவர்களுக்கும் உன் அபார வளர்ச்சியை பார்த்து அவர்கள் எல்லாம் வாயடைத்து போய்விடுவார்கள். நீ நினைத்து ஏங்கிய அத்தனையும் உன்னை வந்து சேர வைப்பேன். இனி உன் வாழ்வெல்லாம் நல்ல காலமாக நல்ல நேரமாகத்தான் இருக்கச் செய்வேன். நீ எதிர்பாராத வாழ்க்கை உனக்கு நிச்சயம் கிடைக்கச் செய்வேன். பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. என் வாக்கு என்றும் பொய்த்ததில்லை. நீ எனது பொக்கிஷம். உன் துயர் களையவே உனக்கான மிகப்பெரிய உதவியை உனக்கு செய்யப் போகிறேன். என் உனக்கு எதிரான சூழ்நிலை எல்லாம் விரைவாக மாறும். உனக்கு எதிரான சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு சாதகமாக மாறக்கூடிய நாட்களும் வந்துவிட்டது. ஆம் செல்லமே, தேவையில்லாமல் கண்களை கலங்க வைக்காதே. நீ நினைத்தது அப்படியே பலிக்கப் போகிறது. நீயும் நிறைய சோதனைகளை சந்தித்து விட்டாய் அல்லவா? இன்னல்களை கடந்து வந்து விட்டாய் அல்லவா? ஆகவே ஏதோ ஒரு ரூபத்தில் உனக்காக வந்து ஒரு குறிப்பான ஒரு குறிப்பினை தந்து அதுக்கான வேண்டுதல்களை நிறைவேற்றி தரப்போகிறேன். நீ என் மீது நம்பிக்கை குறையாமல் வைத்த பக்தியினால் உனக்கு ஒரு வழி கிடைக்கப் போகின்றது. நீ அமைதியாக இருந்ததும் பொறுமையாக காத்து இருந்ததன் பலனை அனுபவிக்கப் போகிறாய். அற்புதம் நடக்காதா என ஏங்கி தவித்திருந்த என் செல்லத்திற்கு அதற்கான நேரம் இதோ வந்துவிட்டது. இதுதான் என்பதை அசலாக உணர்த்த இருக்கிறேன். இனி உன் துன்பங்கள் எல்லாம் பறந்து உன் வாழ்வில் ஒளி வீச ஆரம்பிக்கும். என் மீது நம்பிக்கை வைத்தவர்களை ஏமாற்றியதாக சரித்திரமே இல்லை. சாத்தியமே இல்லாத அனைத்தையும் சுலபமாக நடத்தி முடிப்பவன் நான். அதை நீ அறிந்ததுதான். ஆகவே நீ தனியாக போராடும்போது உன்னை நான் தவிக்க விடப் போவதில்லை. வெற்றி கிடைக்குமா என்று எண்ணியது முடிந்தது. வெற்றி இனி உன் பக்கம் குவியும் என்பது நிச்சயமாக உறுதி. ஆம், உனக்கானது எல்லாம் நீ நினைத்தது போல் நானும் உன்னை வாழ்த்த வந்திருக்கிறோம். ஆம், வாழ்த்துக்களை பெற்று நீ மகிழ்ச்சியாக நிம்மதியுடன் இரு. உனக்கானது எல்லாம் சுபமாக நடக்கப் போகிறது. யாம் இருக்க பயம் ஏன்? வேல் உண்டு வினையில்லை. ஆம், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். ஓ முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.